வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசப் போவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் ஈரோட்டில் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன் என்றார்.
ஐந்தாம் தேதி அன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரை நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மக்கள் கொடுத்த மனுக்கள் வைகை ஆற்றில் வீசி சென்றுள்ளன. இவர்களா மக்கள் பிரச்சனையை தீர்ப்பார்கள்? மக்கள் பிரச்சனை தீர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, மக்களுக்கு பிரச்சனை உருவாக்காமல் இருந்தால் போதும் என மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் மதுரை மாவட்டம் மேலூரில் அதிமுக பொதுச் செயலர் இ பி எஸ் கூறியுள்ளார்.
உங்களுடன் ஸ்டாலின் இப்படி ஒரு விளம்பரத்தால் அடிச்சு அதை இன்றைய முதலமைச்சரை வெளியிட்டிருக்கார். இப்ப வீடு வீடு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துட்டு வந்தாங்களா? இதுல வந்து நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இன்றைய முதலமைச்சர் கண்டுபிடிச்சிருக்கார். அதுக்கு நோபல் பரிசு கொடுத்துடலாம். ஏன்னா நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்து பிரச்சனை கண்டுபிடிக்கிறதுக்கே நாலு வருஷம் ஆகி போச்சு. அப்புறம் பிரச்சனை தீர்க்கிறது எவ்வளவு நாள் ஆகும் சிந்திச்சு பாருங்க. பிரச்சனை கண்டுபிடிச்சு வீடு வீடா வந்து அதிகாரிகள் கதவை தட்டி உங்களை கேட்டு மனு வாங்கி சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி பிரச்சனை தீர்ப்பாங்களாம். உங்ககிட்ட வாங்கின மனு எல்லாம் அங்க வடகடையில வடை கட்டி வித்துட்டு இருக்கிறாங்க. வலைதளத்தில் வந்த செய்தி. அதே போல உங்ககிட்ட வாங்கின மனு திருப்புவனத்தில், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஆத்துல கிடக்குது, அதை எடுத்தாங்க. ஆக இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கிட்ட வாங்கின்ற மனுக்கெல்லாம் குப்பைக்கு தான் போகும். இதே திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொன்னாங்க. ரத்து செஞ்சாங்களா? அதுக்கு ஒரு கோடி பேர் கையெழுத்து வாங்கினாங்க, கையெழுத்து வாங்கினாங்க. அதை வாங்கிட்டு போய் எங்களுடைய சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் திமுக இளைஞர் மாநாடு நடந்தது. அதில் கொண்டு போய் மேடையில் வச்சிருந்தாங்க. அந்த மேடையில் திரு ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும்போது காத்தடிச்சு அதெல்லாம் பறந்து போய் மிதிவிட்டு வீணா போச்சு. அந்த மனு என்னாச்சு? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? பிறகு உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், நீட் தேர்வை ரத்து பண்ணுவதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். மதுரையில் வந்து திரு மூர்த்தி அவர்களுடைய தொகுதி, இங்கேயாவது வந்து சொல்லு ரகசியத்தை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாலு வருஷமா ரகசியம் சொல்றேன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்படி மக்களை ஏமாத்தி, இளைஞர்களை ஏமாத்தி, பெற்றோர்களை ஏமாத்தி இன்றைக்கு இதை நம்பி நம்முடைய மாணவ செல்வங்கள் நீட் தேர்வுக்கு தயாராகாத இருக்க காரணத்தினால அந்த நீட் தேர்வுல தோல்வி அடைந்ததுனால இருபத்தைந்து பேர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறாங்க. அதுக்கு பொறுப்பு திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் தான் ஏற்க வேண்டும். ஆக முடியும்னா முடியும், இல்லைன்னா இல்லை.
குடிபெயர்ந்து வரும் தொழிலாளர்கள், தினக்கூலி தொழிலாளர்களை வங்கி சேவை வட்டத்துக்குள் கொண்டு வர சிறப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சென்னையில் நடந்த சிட்டி யூனியன் வங்கி விழாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு பேசினார். வெறும் முதலீட்டுக்காக மட்டும் நான் இங்கு வரவில்லை. ஜெர்மனி, தமிழகம் ஆகிய இரண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே பாலம் அமைக்க வந்திருக்கிறேன் என ஜெர்மனியில் நடந்த கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகளுடன் அதிக அளவில் வேலைவாய்ப்புகளை வழங்கும் மாநிலம் தமிழகம்தான் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் டி ஆர் பி ராஜா பதிலளித்துள்ளார். ட்ரம்ப் விதித்துள்ள ஐம்பது சதவிகித வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள வணிகர்களுக்கு மத்திய அரசு துணை நிற்கும், விரைவில் நல்ல செய்தி வரும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் இழுபறியில் இருந்து வரும் நிலையில் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்துக்குள் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இதுவரை நடந்த ஐந்து சுற்று பேச்சுவார்த்தையில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயத்த ஆடை ஏற்றுமதி வர்த்தகத்தை பாதுகாக்க அவசரகால நிவாரண உதவியை அறிவிக்க வேண்டும் என ஏ இ பி சி துணைத் தலைவர் சக்திவேல் மத்திய நிதி அமைச்சரிடம் வலியுறுத்தினார். சென்னையில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொழில்துறையினரை சந்தித்தார். மும்பையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் ஆடிட் பியூரோ ஆஃப் சர்க்குலேஷன் நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதன் தலைவராக ஐ டி சி நிறுவனத்தின் கருணேஷ் பஜாஜ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் நாங்கள் முழு உறுப்பினராவதை india தடுக்கிறது என அசர்பைஜான் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுடன் நெருங்கிய நட்பு உள்ளதால் சர்வதேச அமைப்புகளில் எங்களை பழிவாங்குவதாகவும் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.